எங்க ரங்கன் தங்க ரங்கன், ஏழையாக பிறந்த ரங்கன். எங்க ரங்கன் தங்க ரங்கன், ஏழையாக பிறந்த ரங்கன், கொஞ்சம் மொழி பேசும் ரங்கன், குழந்தைக்கெல்லாம் பாச ரங்கன். கொஞ்சம் மொழி பேசும் ரங்கன், குழந்தைக்கெல்லாம் பாச ரங்கன். எங்க ரங்கன் தங்க ரங்கன், எங்க வண்டி நல்ல வண்டி. எங்க ரங்கன் தங்க ரங்கன், எங்க வண்டி நல்ல வண்டி.
ஊரெங்கும் பூமாலை, உலகெங்கும் புகழ் மாலை, உத்தமனாய் வாழ்ந்தாலே தங்கங்களா. யாரோடும் பகையில்லை, அன்பேதான் உன் எல்லை, சீரோடு பேருண்டு சிங்கங்களா. உன்னை அளந்து அளந்து பார்த்துக்கணும் அப்போது தப்போ, உன்னை புரிஞ்சு புரிஞ்சு நடந்துக்கணும் சரியோ தப்போ.
எங்க ரங்கன் தங்க ரங்கன், எங்க வண்டி நல்ல வண்டி. எங்க ரங்கன் தங்க ரங்கன், ஏழையாக பிறந்த ரங்கன், கொஞ்சம் மொழி பேசும் ரங்கன், குழந்தைக்கெல்லாம் பாச ரங்கன். எங்க ரங்கன் வண்டி நல்ல வண்டி.
செய் நன்றி கொல்லாதே, பெரியோரை தள்ளாதே, துன்பம் வந்தால் கலங்காதே, காலம் வரும். நீயாக ஓடாதே, பேயாக அலையாதே, தானாக உன்னிடத்தில் பதவி வரும். நல்லா சிரிச்சு சிரிச்சு கண்ணாடியில் முகத்தை பாரு, ஆஹா படிச்சு படிச்சு பின்னாடி உன் மதிப்பை பாரு.
முன்னேறு, நல்லதுக்கு போராடு, நண்பர்களை காப்பாற்று, வெற்றி வரும்.
நண்பர்களை காப்பாற்று, வெற்றி வரும்.
ஆடான பின்னாலே ஏணிகளை முறைக்காதே, அன்பாக நீ இருந்தால் சொந்தம் வரும்.
அன்பாக நீ இருந்தால் சொந்தம் வரும்.
நல்லா வளைஞ்சு வளைஞ்சு சில இடத்தில் வாழ்ந்து பாரு, சும்மா நிமிர்ந்து நிமிர்ந்து சில இடத்தில் நின்று பாரு.
எங்க ரங்கன், தங்க ரங்கன், எங்க வட வண்டி. தங்க ரங்கன், தங்க ரங்கன், ஏழையாக பிறந்த ரங்கன், கொஞ்சம் மொழி பேசும் ரங்கன், குழந்தைக்கெல்லாம் பாச ரங்கன். எங்க ரங்கன், தங்க ரங்கன், எங்க வண்டி நல்ல வண்டி.
மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, ஐந்து கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், Ponmanachemmal என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளி கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னர் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
அம்மா
ஏண்டா கந்தா கத்துற? கையங்காரியமா இருந்தேன்,
என்ன சாமி கரண்டியோட வர சமை?
பக்கமா பாத்து கிண்டிட்டு இருந்தேன். உன் குரலை கேட்ட உடனே பாத்திரத்தோட வந்துட்டேன்.
ஆமா, அம்மாவை எங்க காணோம்?
அவளுக்கு இது மாசண்டா. ஏண்டா சிரிக்கிற?
ஆமா சாமி, ஏற்கனவே உனக்கு எத்தனை குழந்தைங்க?
எட்டுட்டாண்டா.
சர்தா நம்பர் சரியில்லை, ஒன்பதா பெத்துக்கலாம், நவகிரகம் கொண்டாடலாம் நினைக்கிறியா? சாமி, இந்த மாதிரி குடும்பத்தை பெருகிக்கிட்டே போனா நமக்கு பால் மட்டும் இல்ல, பச்சை தண்ணி கூட குடிக்க கிடைக்கவே கிடையாது சாமி.
நேக்கு தெரிகிறது, உனக்கு புரியலையே.
தா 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 இந்த ஜால்சியாதினி செவுத்துல நல்லா கொட்டை எழுதுல, ஒன்றுக்கு மேல் இப்போது வேண்டாம், இரண்டுக்கு மேல் எப்போதுமே வேண்டாம்னு சொல்லி எழுதிட்டு முக்கோணம் போட்டு அதுல ஷெவுப்பு பெயிண்ட் வேற அடிச்சு வச்சிருக்காங்களே, அதெல்லாம் படிக்கலையா நீ?
அதெல்லாம் நின்னு படிக்கிறதுக்கு நேக்கு எதுடா நேரம்?
அதெல்லாம் படிக்க உனக்கு நேரம் இருக்குமா?
ஏ கந்தா, கிண்டலா பண்ற, கிண்டலாடா பண்ற.
நாளைக்கு நோக்கு ஒரு கல்யாணம் இருந்து நீ என்ன பண்றேன்னு பார்க்கலாம்.
சாமி, நமதெல்லாம் ஒரு திட்டமிட்ட குடும்பம், தெவிட்டாத இன்பம். அப்படியே புள்ளைய பெத்துக்கிறவங்களாம் பெற்றுப்பேன். ஒண்ணுக்கு பொன் மனம்னு பேர் வைப்பேன், இன்னொன்னுக்கு செம்மல்னு பேர் வைப்பேன். ரெண்டையும் அள்ளி கொடுக்கிற வள்ளலா வளர்ப்பேன். ஊருக்கே உதாரணமா இருக்கிற குடும்பமா என் குடும்பம் இருக்கும் சாமி. ஊர் ஜனங்கள்லாம் என்ன பேசுவாங்க தெரியுமா? வாய்ந்தா பொன்மன செம்மல் மாதிரி வாயினையா, இல்லைன்னா அதெல்லாம் ஒரு வாய் வான்வாங்க.
அதுவா, நான் காபி சாப்பிடலாம் கீழே இறங்கி வந்தேன். சடக்குன்னு ஒரு கார் வந்து நின்னுது. என்னடா குனிஞ்சு உள்ள பார்த்தா எம்மன் நம்பியாரு நடிகரா அப்படின்னு அவர் ரசிகரா. ராமா வரியா ஷூட்டிங் பார்க்கனாரு. சல்லுன்னு கார் உள்ள ஏறி உட்கார்ந்தேன். ஜில்லுன்னு கார் பறந்தது. அங்க போய் பார்த்தா ஆயிரக்கணக்கான ஜனங்க. நீ பார்த்தா எம்ஜிஆர் என்ன ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆச்சு. எம்என் நம்பியார் வாத்தியாருக்கு கத்தி சண்டை நடந்தது. ஒரு டர்னிங்ல என்ன பார்த்தாரு ராமுன்னு ஓடி போய் கார்ல விழுந்தேன். அம்மா அப்பா சௌக்கியமாப்பா, நல்லா சம்பாதிக்கிறியான்னு கேட்டாரு. அவ்வளவு பேர் எதிர்க்க அவர் என்ன விசாரிச்ச உடனே எனக்கு ரொம்ப குஷியா போச்சான். அவர் வீடு, நாங்கெல்லாம் ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட் மாதிரி. அவர் தோட்டத்திலேயே நான் விளையாடிட்டே இருப்பேன். பொங்கல் வந்ததோ இல்லையோ கை நிறைய காசை அள்ளி கொடுப்பாரு. ஒரு ரெண்டு மூணு பொங்கல் நான் பெங்களூருக்கு வந்துட்டேன்னா அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு இருந்து ராமுன்னு ஓடி போய் கார்ல விழுந்தேன். அதுதான்டா அவருடைய உயர்ந்த உள்ளம்.
Ponmanachemmal MGR சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்காக நிறைய வீடியோக்கள் இருக்கு.